ஒன்றாம் நம்பர் ஃப்ராடு. அவர் அந்த கல்வியை அரைகுறையாக படிச்சுட்டு வந்திருக்கிறார்னு அர்த்தம். பொதுவாகவே வர்மக்கலையில் கவுளிக்காலம்னு சொல்லுவாங்க. இந்த கவுளிக்காலத்தை அழுத்தினா தலைவலி போயிடும். தலைவலிக்கு பல காரணம் இருக்குது. அந்த காரணத்தை போக்காமல் எப்படி போகும்? இப்போ மோஷன் போகலங்க, ரெண்டு நாளாக வச்சுருக்கீங்க, தலைவலிக்குது. மோஷனை போக வைக்கிற வேலையை தான் முதல்ல செய்யணுமே தவிர தலைவலி அடக்கணும்னா அதுக்கான காரணத்தை தானே முதல்ல செய்யணும். அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அதை போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? வயிற்று மேலேயே எட்டி ஒரு உத வச்சா கலங்கிரும், வந்துருமா?
முத்திரைகள் முத்திரைகள் கை அழுத்தி விடுறது.
ஆனால் அப்படி உதைச்சா அதுதான் சார், அப்படி உதைச்சா பிரச்சனை ஆகிடும். அதனால் அப்படி பண்ணக்கூடாது. வயிற்றுல ஒரு ப்ரெஷரை உண்டாக்கணும். அப்போ என்ன பண்ணால் ப்ரெஷர் வரும்? ஒன்றும் இல்லை, இந்த பாடியை அப்படியே ஃபோல்டு பண்ணி குனிஞ்சு முன்னால் இப்படி குனிஞ்சு இப்படியே கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நீங்கள் நார்மல் ப்ரீத் பண்ணிங்கன்னா இந்த வயிறு இப்படி இப்படி இருக்கிற வயிறு இப்படி அமுங்கினா என்ன ஆகும்? ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நீங்கள் ப்ரீத் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹீட் கிரியேட் ஆகும், ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் என்ன பண்ணும்? இதை புஷ் பண்ணும் வெளியே. சின்ன சின்ன டிப்ஸ். ஸோ இப்படி தான் நம்ம யோசிக்கணுமே தவிர எந்த பாயிண்ட்டை கொடுத்தா போகும் அப்படின்னா பாயிண்ட் இதுக்கு வேலை செய்யாது. எதுவுமே இல்லை, ஒரே டென்ஷனாக இருக்குது சார் அப்படின்னா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? தலையில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணலாம். காதை ஒட்டி வரக்கூடிய இப்படி மேலே ஒரு கை வச்சுக்கிட்டு மேல் பக்கமாக இப்படி தூக்கலாம். ரெண்டு பக்கமும் வச்சுக்கோங்க. ஆ கையை வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு பக்கமும் இப்படி தூக்கலாம். மேலே தூக்கி கீழே விட்டுடணும். மேலே தூக்குறீங்க, விட்டுறீங்க, மேலே தூக்குறீங்க, விட்டுறீங்க, அவ்வளோ. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா தலையின் நரம்புகள் எல்லாமே தூண்டப்படும். இந்த இந்த சைடு சிறுமூளைன்னு சொல்லுவோம் நம்ம. இதுதான் இந்த பக்கத்தை, இந்த மூளை இந்த பக்கத்தை இயக்குது, இந்த மூளை இந்த பக்கத்தை இயக்குது. ஆப்போசிட் லைனில் ஒரு வேலையை பண்ணுறதுக்கு உண்டான ஊட்டத்தை இது கொடுக்குது. அப்போ இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா இதெல்லாம் ஸ்டிமுலேட் ஆகி அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி ஒரு எனர்ஜி ஃப்ளோ கிடச்சி இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிஸ்டர்ப் வெளியே போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாதாரணமான விஷயத்தில். பட் காரணம் தெரிஞ்சுக்கணும். சார் எனக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் பசிக்கும் சார், நாலு மணிக்கு தலைவலிக்குது சார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு என்ன பண்ணணும்? முதல்ல ஏதாவது ஒரு லிக்விடை குடிக்க குடிச்சு கொடுக்கணும். லிக்விடை குடித்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து ஏதாவது ஒரு ஃபுட்டு லைட்டாக சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா டைஜஷன் ஆகாது, லைட்டாக சாப்பிடணும். அப்போ அது பசியினால் வந்த தலைவலி. ஸோ இப்படி தான் கொண்டு போகணும், இப்படி தான் அப்ரோச் பண்ணணும். சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் வேறு.
தூக்கம் நல்லா வர்றதுக்கு எதனா ஒரு.
மேடம், தூக்கம் வர்றதுக்கு காரணம் மூளைச்சூடு. அப்போ மூளைச்சூடை தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மூளையை குளிர்விக்கணும். குளிர்விக்கணும்னா என்ன பண்ணலாம்? யோகத்தில் சுவாச பயிற்சி செய்யலாம். அப்படி இல்லைன்னா உச்சந்தலையில் தண்ணீர் படும்படி உட்காந்துக்கிட்டு நம்ம குளிக்கலாம். ஷவர் இருக்குன்னா திறந்து விட்டுட்டு தலையில் படுற மாதிரி அப்படியே உட்காந்திங்கன்னா சூடு தணிஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் எடுத்து உச்சந்தலையில் வச்சு இப்படியே தட்டுங்க.
தட்டும் போது இந்த அதிர்வுகள் எங்கெல்லாம் பரவுதுன்னு பாருங்கள். மூளை நரம்பு முழுக்க பட்டு பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டரி கிளாண்ட் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி அதனுடைய சுரப்பு நீர்களை சுரக்க ஆரம்பித்தா உஷ்ணம் தணிஞ்சிரும். அப்போ தூக்கம் தானாக வந்துடும்.